நேற்றைய தினம் தமிழ்நாடுடைய தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனாங்கிறவங்க செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க, பேட்டி அளிக்கிறாங்க. அதில் சில விஷயங்களை அவங்க தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அது நமக்கு தேவையான விஷயமா இருக்குது. நம்முடைய நிலை என்ன ஆகும்னு நினைக்கிற ஆட்களுக்காக வேண்டி இந்த தகவல் தேவைப்படுது. அதில் ஒரு விஷயம் கேட்குறாங்க, நீங்கள் ஃபார்மு கொடுக்குறீங்க, ஒருத்தர் ஃபார்மே இல்லை, அவர் லிஸ்ட்டில் இல்லை, என்ன செய்வார் அப்படின்னு கேட்குறாங்க. அவர்கிட்ட கேட்ட பேட்டியில் கேட்குறாங்க, ஃபார்ம் எல்லாரும் கொடுப்பாங்க, வாக்காளராக இல்லாட்டி கொடுக்க மாட்டாங்கல்ல. உங்கள் வீட்டில் 4 பேர் இருப்பீங்க, 3 பேர் கொடுப்பாங்க, ஒரு ஆளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் லிஸ்ட்டில் இல்லைங்க அப்படிம்பாங்க, இல்லாமல் இருப்போம், நம்ம லிஸ்ட்டில் இல்லாமல் இருப்போம். அதுக்கு என்ன செய்வதுன்னு கேட்கும் பொழுது அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அது எல்லா பிஎல்ஓட்டையும் 50 ஃபார்மு ஆறாம் படிவம்னு பேர், ஃபார்ம் 6 6ஆம் நம்பர் படிவம்னு ஒரு ஃபார்ம் இருக்கிறது. அந்த 6ஆம் நம்பர் ஃபார்ம்டா என்னன்னு கேட்டால், ஒருத்தர் வாக்காளராக இல்லாத ஒருத்தர் புதுசாக வாக்காளரை சேர்வதற்கு ஃபுல்லப் பண்ணக்கூடிய ஒரு படிவம். இந்த படிவத்தை வந்து எல்லா பிஎல்ஓக்கள்கிட்டையும் 50 50 கொடுத்துருக்குறோம். யாருடைய வாக்காளர் பேர் இல்லையோ அவங்க அதை அவங்கள்ட்ட பிஎல்ஓட்ட கேட்டு வாங்கி அதை ஃபில்லப் பண்ணி கொடுங்க, உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் நினைச்சிட்டாங்க அது வழங்காமல் இவங்க தெளிவுபடுத்தாத காரணத்தினால இல்லாத ஆட்களுக்கு இனிமேல் தான் பிறகு பார்த்துக்குருவோம், இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பிறகு தான் தருவான்னு என்ன செய்கிறாங்க அதிகமான பேர். நான் கூட கேட்ட ஆளுக்கு அப்படி சொல்லியிருக்கிறேன். ஏன் சொன்னோம்னு கேட்டால், இவங்க தெளிவுபடுத்தினா தான் நமக்கு தெரியும். அவங்க சட்டத்தை கையாளுறவங்க மக்களுக்கு தெளிவாக படுத்தணும். நேற்று ப்ரெஸ் மீட்டில் தெளிவாக என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், எல்லா பிஎல்ஓ இந்த இதுலேயே நீங்கள் முடிச்சிடணும். உங்களுக்கு ஃபார்ம் தர்றாங்கல்ல, ஃபார்ம் தந்தாங்கன்னா வாங்கிக்கிறங்க. ஃபார்மில் நீங்கள் இல்லைன்னு சொன்னால் எனக்கு 6ஆம் நம்பர் ஃபார்ம் கொடுறான்னு அவன்கிட்ட கேட்கணும். ஒவ்வொரு பிஎல்ஓட்டையும் இருக்குது. அந்த 1000 பேரை நியமிச்சிருக்கிறனால ஒரு ஆள், அந்த அதிகாரி கையில் என்ன இருக்குது, 50 50 கொடுத்துருக்கோங்கிறாங்க. 50 அனைவரும் விடுபட்டு போயிருக்குங்கிற கணக்கில் உத்தேசமாக முடிஞ்சால் கூட மேலும் கூட தருவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்டா, யார் பேராவது இல்லாமல் இருக்குமே ஆனால் அந்த 50 என்ன செய்யணும், 50 ஃபார்ம் வச்சிருப்பார் அவர்கிட்ட பிஎல்ஓட்டே கேட்கணும், எனக்கு 6ஆம் நம்பர் படிவம் தாங்க. அதை வாங்கி புதுசாக வாக்காளராக சேருவதற்குன்னு அது சில கண்டிஷன்லாம் இருக்குது. இதே மாதிரி இருக்காது, ஆவணம்லாம் இணைக்கணும். அந்த பாஸ்போர்ட் இந்த மாதிரி சில ஆவணங்கள் வச்சுருப்பான்ல, அவன் கேட்கக்கூடிய ஆவணங்கள்லாம் இணைச்சி ஃப்ரெஷ்ஷாக ஃபில்லப் பண்ணி அவங்க கையில் கொடுத்துடலாம். 6ஆம் நம்பர் படிவத்தை அவன்கிட்ட கொடுத்தாலும் இந்த ப்ராசஸரில் சேர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதனால யாருக்கு படிவமே இல்லாமல் இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்யணும் என்பதில் என்ன செய்யணும், விட்டுறாது, நாள் கம்மியாக இருக்கிறது. நீங்கள் படிவத்தை கேட்டு பிஎல்ஓட்ட கேட்டு என்ன செய்யுங்க, 6ஆம் நம்பர் ஃபார்ம் 6 கொடுன்னு கேட்டு அதை ஃபுல்லப் பண்ணிக்கிறேன்னு ஒரு விஷயம். ரெண்டாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், யாருடைய படிவமும் நிராகரிக்கப்படாது, நீங்கள் கொடுத்த எல்லாமே அதில் வந்துவிடும். 1-2 மிஸ்டேக்குகள் இருக்குமே ஆனால் அந்த பிஎல்ஓ நேரடியாக ஆய்வுக்கு வந்து, முந்தி அப்படி சொல்லலை, கிடிக்கு இப்படி கோர்ட்டில் போட்ட பிறகு இப்போ என்ன செய்கிறாங்க, இந்த பேட்டியில் இப்படி சொல்கிறாங்க. முன்னே அப்படிலாம் கிடையாதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், முன்ன பின்ன இருந்தால் கூட பிஎல்ஓ நேராக வருவார், என்னங்க இது இப்படி இல்லை, அதை அப்படி புள்ள பண்ணுங்க, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு உங்களுக்கு சொல்லி தந்து கரெக்ட் பண்ணி உங்களை சேர்ப்பதற்குரிய எல்லா வேலையும் செய்வாங்க. சில மிஸ்டேக்குகள் இருக்குமே ஆனால் அதை கண்டுக்கிற மாட்டோம். அவர் தவறிட்டா கூட அவருக்கு மேலே எஸ்ஆர்னு ஒரு அதிகாரி இருப்பாராம். அவர் வந்து என்ன செய்வார், அதை சரி பண்ணி தான் போடுவோமே தவிர யாருடையதை நான் ரிஜெக்ட் பண்ண மாட்டோம். ரொம்ப அரிதாக ரிஜெக்ட் பண்ணுறதா இருந்தால் அதை போட்டு இன்ன காரணத்துக்கு ரிஜெக்ட் பண்ணப்பட்டது என்பதை நாங்கள் தெரிவிச்சிருவோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால வந்து உங்களுக்கு ஏதாவது ரிஜெக்ட் பண்ணப்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த பிஎல்ஓங்கிற உங்கள் பூத்து அதிகாரி இருக்கார்ல, அவர் வந்து உங்கள்கிட்ட சொல்லுவார், உங்கள் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்குன்னு. சொல்லலைன்னா ஏற்றுக்கிட்டாச்சுன்னு அர்த்தம். உங்கள்கிட்ட வந்து இப்படி சொல்லலைன்னு சொன்னால் ஏற்றுக்கிட்டாங்க, உங்கள் இது வாக்காளர்லாம் கண்டிப்பாக இடம்பெறும், எதுவும் விடுபடாதுன்னு சொன்னதுனால இப்போ தளர்த்திருக்கிறாங்க. அதாவது இப்படி தான் சட்டம் கிடையாது, இப்படி அறிவிக்கலை அவங்க. இப்போ நீதிமன்றத்தில் வந்து திமுக கோர்ட்டில் கேஸ் போட்டுச்சுல, அப்போ என்ன சொன்னாங்கன்னா திமுக எழுப்பிய அந்த கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும்னு சொன்னதுனால அந்த முறைகளை கொஞ்சம் மென்மைப்படுத்துகிறாங்க, யாரையும் விடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. அதனால பயப்பட தேவையில்லை. இனிமேல் எல்லாருடைய இன்ஷா அல்லாஹ் வந்து தவறுகள் இருந்தாலும் நாங்களே எங்களுடைய ஆணையத்தில் பார்த்து கரெக்ட் பண்ணி சரி பண்ணிடுவோங்கிறாங்க. நீங்களே ஒன்று தவறாக புள்ள பண்ணியிருந்தா கூட பேசிக்காக நீங்கள் இருக்கிறேன்னு இருந்தால் போதும். அதில் சில விஷயங்களில் முன்ன பின்ன தகவல் தவறு இருக்குமே ஆனால் நாங்கள் எங்கள் அதிகாரிகள் அதை சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக கொஞ்சம் அந்த பயத்தை குறைச்சிருக்கிறாங்க. ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து இந்த வெளி மாநிலத்திலேருந்து வாக்காளர்கள் இருக்காங்கல்ல, வெளி மாநிலத்தில் உள்ளவங்கன்னா ஊபி, பீகாரு அங்கேருந்து வந்து ஏராளமான வாக்காளர்கள் வந்து அந்த கொங்கு மண்டலத்தில், கொங்கு மண்டலம்னா ஈரோடு, கோவை, திருப்பூர் அந்த பகுதிகளில் பல லட்சம் பேர் சேர்ந்துருக்கிறாங்க. அவங்க வாக்காளர் ஆக முடியாது தமிழ்நாட்டில். அப்போ அதை கேள்வி கேட்குறாங்க, வெளி மாநிலத்தில் நிறைய சேர்ந்துட்டாங்களே அதுக்கு என்ன சொல்கிறேன்னு கேட்குறாங்க. வெளி மாநிலத்திலிருந்து அப்படி லேசாகலாம் சேர முடியாது, அதுக்கு தனியாக ஃபார்மில் ஃபுல்லப் பண்ணி கொடுத்து நான் இந்த மாநிலத்தில் இருந்தேன், இப்போ நான் இல்லை, இப்போ வந்துட்டேன்னு சொல்லி எங்களுக்கு எழுதி உறுதி பண்ணவர்கள் தான் சேர முடியுமே தவிர அப்படி இல்லாட்டி சேர முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதுவரைக்கும் 429 பேர் தான் அப்படி தந்திருக்கிறார்கள். அப்போ பல லட்சம் பேர் இருக்கான் வாக்காளராக. எவ்வளோ பேர் தான் கொடுத்துருக்காங்க ஃபார்ம் படிவம் கொடுத்துருக்குறாங்க? 429 பேர் தான் படிவம் தந்திருக்கிறார்கள்னு அந்த அதிகாரி சொல்கிறாரு. அப்போ இதில் வந்து கட்சிக்காரங்களுக்கு வேலை இருக்குது. என்ன வேலை? இந்த கோவையில் திருப்பூர்ல எல்லாம் லட்ச லட்சம் பேராக சேர்த்து வச்சிருக்கிறான். அவன் வந்து படிவம் இல்லாமல் கள்ளத்தனமாக சேர்ந்துருக்கிறான். ஏன்னா படிவமே 429 பேர் தானே கொடுத்துருக்குறாங்க. அந்த படிவத்தை கொடுத்து தான் மாற்றணும். சும்மா வாக்காளரை பெண்ணு வைக்க கூடாது. நான் இந்த மாநிலத்தில் இருந்தேன், அங்கிருந்து நான் இப்படி மாறிவிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி ரெக்கார்டாக கொடுத்த பிறகுதான் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர் வாக்காளராக முடியும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அப்படி எவ்வளோ வந்திருக்குன்னு செய்தியாளர் கேட்கும் பொழுது வெறும் 429 பேர் தான். அப்போ 429 சென்னையிலேயே பல லட்சம் பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க வட மாநிலத்தவர்கள். அப்போ 429 பேர் தான் ஃபார்ம் கொடுத்துருக்குறான். மற்றதெல்லாம் என்னன்னு கேட்டால் அங்கேருந்து வந்ததை மறைச்சி இங்கே இருக்கிறவன் மாதிரி காட்டி, நான் வெளி மாநிலத்தில் வந்தேங்கிற தகவலை மறைச்சி அவர் இங்கேயே குடியிருக்கிறவர் மாதிரி பொய்யான தகவலை கொடுத்து சேர்ந்திருக்கிறார். அப்போ இந்த மாதிரி சேர்க்கப்பட்டவர்கள் இருந்தார்களே ஆனால் தேர்தலுடைய முடிவை மாற்றி அமைச்சிடும். கட்சிகள் உள்ளவர்கள் என்ன செய்யணும், கவனமாக கையாள வேண்டும். இந்த மாதிரி இப்போ அதிகமான பேர் சேர்க்கப்பட்டிருந்தார்கள்னு சொன்னால் இந்த தேர்தல் அதிகாரியுடைய அந்த சொல்ல வச்ச 429 பேர் தான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, இந்த தொகுதியில் இவ்வளோ பேர் இன்னன்னார் சேர்ந்திருக்கிறாங்கன்னு ஒரு புகார் அளிப்பதன் மூலமாக அவங்கள நீக்க முடியும். ஆனால் புகார் யார் அளிக்கணும்னு அந்த பகுதி உள்ளவங்க தான் நீக்கணும். கோயம்புத்தூரில் நீக்கிறதுக்கு நாங்கள் கொடுக்க முடியாது, சென்னையில் உள்ள நீக்கிறதுக்கு நாங்கள் கொடுக்கலாம். அப்போ அந்தந்த பகுதியில் உள்ள வாக்காளர்கள் என்ன செய்யணும், எங்கள் தொகுதியில் எங்கள் பூத்தில் இன்னாலும் சேர்த்துருக்கிறீங்க, அவர் வாக்காளர் இல்லைங்கிறத கட்சியுடைய அந்த பிரமுகர்களாக முகவர்களாக இருக்கக்கூடிய கவனமாக இருந்தால் பல லட்சம் பேரை சேர்த்தான்னு வைங்க, தேர்தல் இஷ்டத்துக்கு முடிவு வந்துடும். பல லட்சம் பேரை வாக்காளரை சேர்த்து விட்டான்னு சொன்னால் நீங்கள் வாக்கு போட மாட்டேன், அவன் தான் வாக்கு போடுவான். தமிழ்நாடுடைய ஆட்சியை தீர்மானிக்கிறது வடநாட்டுக்காரனாக போயிடும், அவன் இந்த தமிழ்நாட்டுக்காரனாக இருக்க மாட்டான். அப்போ அந்த மாதிரியான அந்த மதவெறி கலாச்சாரத்தை உள்ளவர்கள் தான் வந்து வாக்கு செலுத்தக்கூடிய நிலைமை வந்துடும். அதுக்காக வேண்டி விழிப்பாக இருந்த கட்சிகள் வந்து இன்னைக்கு தேர்தல் அதிகாரி சொன்னதை கவனத்தில் கொண்டு அவர் தெளிவாக அம்பலப்படுத்திட்டார். 429 பேர் தான் மனு அளித்திருக்கிறார்கள்னா அப்போ இத்தனை லட்சம் பேர் இப்படி வந்தான், பொய் சொல்லி வந்திருக்கிறான், மனு கொடுத்து வரல, தமிழ்நாட்டுக்காரன்னு சொல்லி வந்திருக்கிறான். அப்போ அதை கண்டறிந்து களை எடுக்கிற தவறு நீங்கன்னு சொன்னால் பீகார் மாதிரி ஆயிரும். கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். கட்சிக்காரங்களுக்கு ஒரு அறிவுரையாக சொல்லிக் கொடுக்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.